thirunindravoor Thirumalai Tirupati ஸ்ரீ பெரிய ஜீயர் சுவாமி மடத்தில் ஸ்ரீ panchamuga aanjaneyar முப்பத்தொன்பதாவது Sri hanumath Jayanti உற்சவம் டோட் வெகு விமரிசையாக நடைபெற்றது. புத்தாண்டு தினமான ஒன்றாம் தேதி Sudharsana ஹோமத்துடன் தொடங்கியது. இரண்டாம் நாள் நவம்பர் கலச திருமஞ்சனமும் annakoot utsavam நடைபெற்றது. மாலை ஸ்ரீ அலர்மேல் மங்கை சமேத ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு திருக்கல்யாண உற்சவம் நடந்தது. மூன்றாம் நாள் புதன்கிழமை பாலஹனுமான் அலங்காரத்தில் அருள் பாலித்தார் நம் hanuman. மறுநாள் வேணுகோபாலன் திருக்கோலம் கொண்டு காட்சி அளித்தார். ஐந்தாம் நாள் kumkuma kappu. குங்கும கோலத்தில் மக்கள் துயர் துடைத்தார் hanuman.
மறுநாள் சனிக்கிழமை அன்று திருமலை திருப்பதி வேங்கடமுடையான் திருக்கோலம். ஆர்த்தத் எட்டு அகல் விளக்கில் ஸ்ரீ சக்கர வடிவம் அமைத்து அந்த விளக்குகளை பக்தர்கள் அனைவரும் அவர்கள் கையினால் விளக்கேற்றி அந்த விளக்கொளியில் விஸ்வரூப darisanam ஞாயிறு அன்று அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு நடந்தேறியது.
తుండమింటి వాణి మొదలైన మాతా తుండమింటి వాణి మొదలైన మాతా తుండమింటి వాణి మొదలైన మాతా కోటి పులకేయునికే పండురీతి వియవయ్య రామ పండురీతి వియ రామ.
சுமேரு ராஜ்யத்தின் இளவரசர் கோலத்தில் எட்டாம் நாள் உற்சவம். ராஜாலங்காரத்தில் அனைவரின் குறைகளையும் நீக்கி அருள்பாலித்தார் hanuman.
ஜனவரி ஒன்பதாம் தேதி தன்னை குளிர்வித்துக் கொள்ள மாலை ilaneer vasam செய்தார். இளநீர் வாசத்திற்கு பிறகு புதிய உத்வேகத்தோடு பக்தர்களின் குறைகளை கேட்க தயார் ஆகிவிடுவார். yoganrusimhar திருக்கோலத்தில் அவரை வணங்கி அவன் தாள் பற்றி முக்தி அடைவோம் வாருங்கள். ஜனவரி பதினெட்டு தேதி hanumathjayanthi திருவிழா நூற்றி எட்டு கலச திருமஞ்சனத்துடன் தொடங்கி அலங்காரம், வடைமாலை சாற்றிக்கொண்டு அனைவரின் குறைகளையும் நிவர்த்தி செய்ய வருகிறார் நம் aanjaneyar.